உனக்கு என்ன ஆசை?
ஆண்டவன் மனைவியாக இருந்து அறிவிழந்து விட்டேனே, அந்த பாவம், நான் செய்த பாவம் இது அமர்ந்திருக்க நாட்டு மக்கள் யாருமே செய்யக்கூடாது. ஆகையால் நாட்டு மக்களுக்கு எடுத்து காட்டாக ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்று ஒன்று நடந்தால் ஆயிரம் சீர்வரிசை கொடுக்கலாம், பொன்னையும் பொருளையும் வாரி தரலாம். இருந்தாலும் அவள் புகழோடு வாழ்வதற்கு ஒரே ஒரு சீதனம் என்ன தெரியுமா?
என்ன?
என் உருவம் பொதிக்கப்பட்ட காமாட்சி என்ற விளக்கை முதல் முதலே அவி அவர் கருத்திலே கொடுத்து, அம்மா பிறந்த வீட்டின் பெருமையும் புகுந்த வீட்டுக்கு புகழையும் இந்த காமாட்சி விளக்கை நீ தினந்தோறும் போற்றி வணங்கினால் உன் குடும்பத்திலே பதினாறு செல்வங்களை பெற்று இடுகாட்டுக்கு போகும் வரை மஞ்சள் குங்குமத்தோடு நீ சுமங்கலியாக வாழ்வாய், எல்லா செல்வத்தையும் பெற வேண்டும் என்று நான் செய்த பாவத்தை யாரும் செய்யக்கூடாது. ஆகையால் ஒரு ஒரு குடும்பத்திலும் இந்த பார்வாதியானவள் இந்த காமாட்சி அவதாரத்தோடு எல்லா குடும்பத்திலும் நானே விளக்காக எரிந்து பெண்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும், பெண்கள் புகழோடு வாழ வேண்டும். ஆகையால் எனக்கும் இதோ அமர்ந்திருக்கும் இந்த பெண்களுக்கும் நல்ல ஆசை தருவதாக இந்த காமாட்சி என்ற விளக்கை பரிசாக தர வேண்டும். அது ஒன்றே எனக்கு போதும் சுவாமி.
ஓஹோ, ஒரு பெண்ணாக பிறந்து கன்னி பருவத்தை நீங்கி மங்கி பருவத்தை அடைந்து விட்டால் அவருடைய வாழ்க்கையிலே அவனுடைய உறவினர்கள் அவளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்வார்கள். அந்த திருமண ஏற்பாடுகளே எத்தனையோ சிறுவரிசை எல்லாம் வாரி வாரி கொடுப்பார்கள் அவருடைய வசதிக்கு ஏற்றவாறு. ஏழையோ பணக்காரனோ யார் எதுவாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, அந்த திருமணத்திலே சீதனமாக எனது உருவம் பதிக்கப்பட்டு காமாட்சி அம்மன் விளக்கை அவருடைய கருத்திலே சீதனமாக தந்தர வேண்டும் என்று குறியா துரைக்கிறாய் உரைக்கிறேன். அந்த காமாட்சி விளக்கிலே அலங்கார வரிசைகள் இருக்கும். வா போ வா போ என அலங்கார வரிசைகள் இருக்கும். அந்த அலங்கார வரிசைகளே கடைசியாக வாவென உரைத்தால் அந்த குடும்பத்தில் பதினாறு செல்வங்கள் என்றுமே நிலைத்திருக்கும். அப்படி ஒரு பெண்ணானவள் பிறந்து விட்டு விட்டு புகுந்து விட்டு செல்லும் போது அவருடைய கரத்திலே உனது உருவம் பதிவு காமாட்சி அம்மன் ஏற்றி சென்று நடுவீட்டிலே வைத்து அது தினமும் சுத்தம் செய்து யார் ஒருவர் வழிபடுகிறார்களோ அந்த குடும்பத்தில் பதினாறு செல்வங்கள் என்றுமே நிலைத்திருக்க யா மனமகிழ்ந்து இந்த வரத்தை உனக்கு தந்தருகிறோம் பார்வதி.
சுவாமி, எப்படி இருந்த போதும் கணவன் மனைவியாக இருந்தாலும் எத்தனை சண்டைகள் சோதனை வந்தாலும் இருவரும் சேர்ந்திருந்தால் அந்த குடும்பம் செழிப்பாக இருக்கும். நம் இருவருக்கும் ஊழல் ஏற்பட்டு விட்டது, பாவத்தை செய்துவிட்டேன். உன்னை அடைய எனக்கு வேறு மார்க்கமாவது சொல்லுங்கள் சுவாமி.
ஓஹோ, இடபாகத்தை பெற வேண்டிய துணியா துரைக்கிறாய். இடபாகத்தை எங்கு சென்றால் அடைய முடியும் என்று கேட்கிறாய்.
உன்னை
உரைக்கிறேன் கேள். இந்த காஞ்சிபுரத்தை விடுத்து நீ மேற்கே செல்ல வேண்டும். மேற்கே சென்னையானால் மூன்று ஆறுகள் ஒன்று சேரும் இடம் முக்கன் துறை என்று உரைப்பார்கள். அந்த முக்கன் துறைக்கு சென்று பச்சிலையால் பச்சை வாழை இலையால் பந்தல் அமைத்து அதில் உள் நின்று எண்ணெய் குதித்தோமிரு வருகிறேன். இது பாகத்தை உனக்கு தருகிறேன்.
நல்லது சுவாமி.
பச்சை இலையால் பந்தலிட்டு அந்த பந்தலிலே கீழமர்ந்து மூன்று ஆறுகளும் ஒன்று சேரும் இடத்திலே நான் அவதரித்து உங்களை பூஜை செய்கிறேன். இருந்தாலும் பெண்ணாக பிறந்த எனக்கு ஏதாவது ஆபத்து வரும் அல்லவா? ஆகையால் என்னையும் அறியாது நான் தவறு செய்யாமல் இருப்பதற்கு உன் அம்சத்திலே, ஈசனாய் உங்களுடைய அம்சத்திலே என்னை காப்பாற்ற, என்னை அல்ல இந்த கிராம மக்களை காப்பாற்ற யாரையாவது துணைக்கு அனுப்புங்களே.
ஓஹோ, நானே ஒரு பெண், வெகு தூரம் தன்னை தனிமையிலே சென்றால் எனக்கு ஏதாகிலும் இடையூறு ஏற்படும். அந்த இடையூறு ஏற்படா வண்ணம் எனக்கு துணையாக யாரையாவது அனுப்பி என்று கேட்கிறார். நீ கூறுவதும் சரிதான், அனுப்பி வைக்கிறேன். ஏன் சடாமுடியிலே ஒரு சடாமுடி அறுக்கிறேன். அந்த சடாமுடி அறுத்து ஏழு முடி கூட்டங்களை படைக்கிறேன். வாமுனி, செம்முனி, கருமுனி என்று சொல்லக்கூடிய ஏழு முனி கூட்டங்களை அனுப்புகிறேன். ஏன் இந்த பணியாளக்கும் பரம கடவுளை நானே உனக்கு துணையாக முனீஸ்வரனாக வருகிறேன் பார்வதா, முனீஸ்வரனாக.
என் தவம் கெடாவண்ணம் இருப்பதற்கு ஏழு முடிகளின் பக்கத்திலே துணையாக இருந்தாலும் ஈசனாகிய நீங்கள் இந்த உலகத்திலே எல்லாருக்கும் படியளக்கும் ஈசனாகிய நீங்கள் இந்த பெண்ணுக்காக, இந்த பார்வதிக்காக இந்த புவியிலே முனீஸ்வரனாக அவதரித்து என் அருகாமல் இருந்து என் தவம் கெடாவண்ணம் என்னையும் பாதுகாத்து இங்கே முனீஸ்வரனை போற்றி வணங்கும் அந்த நண்பருக்கும் அன்பருக்கும் கிராம பொதுமக்களுக்கும் அந்த வகராக்கும் ஆண்டவனாகிய நீங்கள் எல்லா நலனையும் பெற்று நல்லாசி கொடுத்து முனீஸ்வரனாக முனீஸ்வரனாக அவதரித்தால் போதும் சுவாமி.
உண்மையாக நான் கூறியவாறு இந்த பணியாளக்கும் பரம கடவுளே, இந்த ஈசனே, முக்கன் மூர்த்தியே உனக்கு துணையாக கண்டிப்பாக முனீஸ்வரனாக உனக்கு அருகாமையில் இருந்து நீ செய்யக்கூடிய முயலுக்கே தகுந்த உதவியாக உனக்கே உறுதுணையாக இருப்பேன் பார்வதா.
சுவாமி, தவம் புரிந்தே நான் உன்னை வரம் தரவே நீ இருக்க.
தவம் புரிந்தேன் நான் உனக்கு பரம் தருவானி எனக்கு.
தவம் புரிந்தே நான் உனக்கு வரம் தரவே நீ இருக்க. ஏன் இந்த மயக்கம், ஏன் இன்னும் தயக்கம், ஏழைக்கு அருள் கொடுக்க.
ஐயா தவம் புரிந்தேன் நான் உனக்கு அருள் தருவாய் எனக்கு. ஏன் இந்த மயக்கம், ஏன் இந்த தயக்கம், ஏழைக்கு அருள் தருவாய்.
குங்குமத்தில் நிறம் கோவிலிலா வடிவெடுத்தேன்,
குங்குமத்தால் திலகமிட்டு கோவில நான் வடிவெடுத்தேன்.
குங்குமத்தால் திலகமிட்டேன், கோடிலா வடிவெடுத்தேன். காத்திருந்தேன் நான் காத்திருந்தேன் கடவுளை காண்பதற்கு.
ஐயா தவம் புரிந்தேன் நான் தருவாய். ஏன் இந்த மயக்கம், ஏன் இந்த தயக்கம், தேவகி அருள் தருவாய்.
இதயத்தை அன்பாய் அலங்கரித்தேன், என் திருவிழி வாசல் திறந்து வைத்தேன்.
இதயத்தை நான் அலங்கரித்தேன், எந்த திருவிழி வாசல் திறந்து வந்தேன்.
இதயத்தை அன்பாய் அலங்கரித்தேன், என் திருவிழி வாசல் திறந்து வைத்தேன். இறைவா உனக்கு அழைப்பு விட்டேன்,
இறைவா உனக்கு அழைப்பு விட்டேன்.
இறைவா உனக்கு அழைப்பு விட்டேன். இன்றே வந்தாய் மனம் குளிர்ந்தேன்.
தவம் புரிந்தேன் நான் தருவாய்.
சபாஷ்! மூன்று ஆறுகள் மேற்கே மூன்று ஆறுகள் ஒன்று சேரும் இடம் முக்கண் துறை. அந்த முக்கன் துறைக்கு இவன் சென்று பச்சை வாழையால் பந்தல் அமைத்து அதில் உன்னின்று பூஜை செய்ய புறப்பட்டு விட்டார். ஆகையால் ஒரு பிரகாரம் தற்போது இந்த பணியாளக்க பரம கடவுளே முனிச்சோழாக மாறி இவனுக்கு துணையாக செல்கிறேன். இவனுடைய தவம் எப்படி ஈரேறுகிறது என்று அங்கு சென்று பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய.